இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய நண்பர்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வர வேண்டும் என கனவு கற்றுக் கொண்டிருக்கிறாரே அந்த கனவுக்கு வேண்டும் இந்த நாடு வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஆன்மீக பலம் என்பது மிகவும் அவசியம் இந்த சனாதன தர்மத்தில்தான் எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களும் அமைதியாக வளமாக இருப்பதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தர்மம் அந்த தர்மத்தினுடைய அடிப்படையில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பிரிவினை இல்லாத ஒரு சமுதாயத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக் கொண்டிருக்கிறது ஆன்மீக சேர்க்கின்ற வகையிலே எங்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகளோடு இன்று பழனி திருக்கோயிலுக்கு வருகை கொடுத்திருக்கிறோம் பழனி கோயிலுக்கு வருகின்ற பொழுது சண்முக நதியிலே நீராடி இந்த கோயிலுக்கு வருவது என்பது ஐதீகம் நாங்களும் ஒவ்வொரு முறை வரும்போது சண்முக நதியில போய் தெளிச்சோம் நம்ம அந்த தீர்த்தத்தை தெளிச்சுட்டு வரோம் அப்படின்னு போறோம் ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழல்னா இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பழனை கோயிலுடைய தீர்த்தம் குறிப்பாக அந்த நதி சண்முக நதி ஒரு படித்துறை கூட இல்லாத ஒரு நதியாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறதே அப்படிங்கிறது பெரிய வருத்தமா இருக்கு இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வரை கோவிலுக்கு யானை ஒரு யானை தான் இருக்கு அதுக்கு அயோத்தியமான புதியான மத்திய வனத்துறை சட்டத்தின் படி யானை வாங்கறவங்க சிரமம் இருக்குன்னு சொல்றாங்க வாங்குறவங்க வாங்கி கொடுக்குறவங்களே முழுத்துறையும் பராமரிக்கிறது வாழ்நாள் சொல்லுவதுங்கிறாங்க இந்த அதனால மத்திய அரசு ஏதாவது சொல்லி பரிந்துரை பண்ணி இதுக்கு ஏதாவது யானை குடியானை வாங்குறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க